ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை வாழ தூங்குறதுக்கு முன்னாடி இதை கண்டிப்பாக செய்யணும். என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு சிலர் காலையில் எந்திரிக்கும் போதே பிரச்சனையாக இருக்குதுன்னு புலம்புவாங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் வெளியில் போயிட்டு வேலை பார்த்துட்டு வருவீங்க, வந்து அப்படியே சாக்ஸை கூட கழட்டாமல் அப்படியே படுத்து தூங்கிடுவீங்க. ஆனால் வெளியில் போயிட்டு வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி பல் தேய்ச்சிட்டு முகம் கழுவிட்டு நெத்தியில் கொஞ்சம் விபூதியை வைக்கணும். உங்கள் காலை சுத்தமாக கழுவிட்டு தான் பெட்டில் படுக்கணும். இப்படி செஞ்சால் மட்டும்தான் உங்கள் கர்மா உங்கள் கூட வராது. அப்படி இல்லைன்னா நீங்கள் கண்ட கண்ட இடத்த மிதிச்சிருப்பீங்க. அந்த கர்மா உங்கள் கூடவே வரும். அந்த கர்மா அப்படியே தான் இருக்கும். காலையில் எந்திரிக்கும் போது பல பிரச்சனை, மன உளைச்சல்கள் ஏற்படும். ஒரே ஒரு வாரம் மட்டும் ராத்திரி படுக்க போகிறப்ப மட்டும் காலை நல்லா கழுவிட்டு பல் தேய்ச்சிட்டு முகம் கழுவி நெத்தியில் விபூதி வச்சுட்டு படுத்து பாருங்கள். காலையில் எந்திரிக்கும் போது மனசு தெளிவாக அமைதியாக இருக்கும்.